எல்லாருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தின் இனிய காலை பொழுதில் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பாசுரங்களை நாளும் ஒவ்வொன்றாக சுவைத்து வருகின்ற நாம் இன்றைக்கு பார்க்க போவது பத்தொன்பதாவது பாசுரம், குத்துவிளக்கெரிய. மிக மிக அழகான ஒரு பாசுரம். வாருங்கள், பாடலை சுவைக்கலாம், ரசிக்கலாம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டின் மேல், குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டின் மேல், மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய், வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய், மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயில் எழ ஒட்டாய் காண், மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயில் எழ ஒட்டாய் காண், எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோரெம் பாவாய், தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். இங்கும் ஆண்டாள் நப்பின்னை படுக்கை அறையை அழகாக வர்ணிக்கிறாள். ஒன்பதாவது பாசுரத்திலே தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூபம் கமழ என்று அங்கே தூபங்கள் கமழ்வதையும் சுற்றிலும் விளக்குகள் எரிவதையும் குறிப்பிட்ட ஆண்டாள் இந்த பாடலிலே குத்து விளக்குகள் எரிகின்றனவாம். என்ன ஒரு மங்களமான காட்சி! அந்த குத்து விளக்குகள் ஒளி வீச யானையின் கொம்பினால், அதாவது தந்தத்தினால் செய்யப்பட்ட கால்களை உடைய கட்டில் என்று இந்த கட்டிலை சொல்லுகிறாள் ஆண்டாள். அந்த கோட்டுக்கால் கட்டின் மேல் மெத்தென்று இருக்கின்றதாம் ஐந்து விதமான அடுக்குகளை உடைய படுக்கை.
பஞ்ச சயனத்தின் மேல், பஞ்சம் பாஞ்ச் என்று ஹிந்தியிலே சொல்வார்கள், பாஞ்ச சன்னியம் இறைவனின் கையிலே இருக்கின்ற சங்கு. இங்கே ஐந்து விதமான அடுக்குகளை கொண்ட பஞ்சுகளை கொண்ட மெத்தையாம். அவை என்னென்ன? அழகு, குளிர்ச்சி, நறுமணம், வெண்மை, மென்மை என்று ஐந்து குணங்களை சொல்லுகிறது. மற்றொன்று தளிர், மலர், பஞ்சு, பட்டு, மெல்லிய கம்பளம் என்ற ஐந்து பொருள்களை சுட்டுகிறது. இன்னும் ஒரு வியாக்கியானமோ அன்னத்தூவி, இலவம் பஞ்சு, செம்பஞ்சு, வெண்பஞ்சு, மயில் தூவி என்று ஐந்தாலும் ஆன படுக்கை என்று குறிப்பிடுகிறது. ஒரு பாசுரமோ சிறு பூளை, செம்பஞ்சு, வெண்பஞ்சு, சேலாமுறு தூவியோடு ஐந்து என்று இந்த பஞ்சசயனத்திற்கு விளக்கம் சொல்கின்றது. ஆக அந்த உயரமான கட்டிலின் மீது சாதாரணமாக அமர்ந்து படுக்க முடியாது, அவ்வளவு உயரம். அதனால்தான் அதன் மீது ஏறி படுக்க வேண்டும் என்று ஆண்டாள் குறிப்பிடுகிறார். பஞ்சசயனத்தின் மேல் ஏறி. கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். நாங்கள் அத்தனை பேரும் அதிகாலையில் வந்து உங்களுடைய வீட்டு வாசலில் கதவை திறக்குமாறு கெஞ்சுகிறோமே, வேண்டுகிறோமே, கதறுகிறோமே, பாடுகிறோமே, உங்களை இறைஞ்சுகிறோமே. அவளுக்குத்தான் கால் காதுகள் கேட்கவில்லை. மலர் மார்பா, திருமங்கையை திருமகளை எப்போதும் நெஞ்சிலே சூடிக்கொண்டிருக்கின்ற துளசி மாலை அணிந்த மலர் மாலையை அணிந்த பரந்த மார்பை உடையவனே, நீ எப்படி இருக்கிறாய்? அன்றளந்த வாசனை மலர்களை கொத்தாக தன்னுடைய கூந்தலிலே சூடிக்கொண்டிருக்கின்ற நப்பின்னையோடு இங்கே இருக்கின்றாயே, நீயாவது எங்களுக்காக பரிந்து பேச மாட்டாயா? ஏன் நப்பின்னாய், நீ வாய் திறக்க மாட்டாய். ஏனென்றால் நீ உன் மணாளனோடு சுகித்திருக்கிறாய். அந்த இன்பத்திலிருந்து உன்னால் எழுந்து வர முடியவில்லை. மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயில் எழ ஒட்டாய்கான். அகன்ற பெரிய அழகிய கண்களில் மைகளை தீட்டிய நப்பின்னையே, நீ உன் மணாளனை எழுவதற்கு எப்போதும் ஒப்புக்கொள்ள மாட்டாய். எத்தனையேலும் பிரிவாற்றகில்லாயால் அந்த பிரிவை தாங்க மாட்டாளாக நீ படுத்து கிடக்கிறாயே, இது உனக்கு தக்கதா? பெருமாளே, இது உனக்கு தக்கதா? இரண்டு பேரில் யாராவது ஒருவர் வாய் திறந்து பேச மாட்டீர்களா?
எங்களுக்காக உங்களது இல்லக்கதவை திறக்க மாட்டீர்களா? ஏ நப்பின்னையே, இந்த இறைவன் உனக்கு மட்டுமே சொந்தமானவன் என்று நீ நினைக்காதே, அவன் எங்களுக்கும் உரிமையுடையவன் என்று ஆயர் சிறுமிகள் அழகாக நப்பின்னையை சொல்வதாக இந்த பாடலானது புனையப்பட்டிருக்கிறது. ஆய்ச்சியர்கள், ஆயர் சிறுமியர்கள் இறைவன் மீது கொண்ட பக்தியை, நப்பின்னையின் மீது கொண்ட நட்பை மிக அழகாக சித்தரிக்கின்ற இந்த பாசுரத்தோடு நாளை அடுத்த பாசுரத்தை சிந்திக்கலாம், ரசிக்கலாம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுவது கற்பகம் பொழிச்சலூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.